அக்கா ப்ளீஸ் அழாதீங்கக்கா, அவருக்கு எதுவும் ஆகாது, கடவுளை வேண்டிக்கோங்க.
தேனு, வயித்து புள்ளக்காரி, எதையும் நினைச்சு அழாதம்மா. சக்தி, கொஞ்சம் அப்படி கூட்டு போமா.
ம், வாங்கக்கா வாங்க, அழாதீங்க, வாங்க பாட்டி. உட்காருங்க.
இவன் விஷம் குடிக்கிற ஆளே இல்லையே. இவன் மத்தவங்களுக்கு தான் விஷத்தை கொடுத்து கொல்லுவான். இவன் எப்படி விஷத்தை குடிச்சான்? இவன் உண்மையிலேயே விஷம் குடிச்சானா, இல்ல வீட்டுல இருக்கிறவங்களை ஏமாத்துறதுக்காக இவன் விஷம் குடிச்ச மாதிரி ஏதாவது டிராமா பண்றானா? முதல்ல இதை கண்டுபிடிச்சே ஆகணும்.
கடவுளே.
Yes sir, okay sir.
இது பரிமளா வாச்சே, இவங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை பார்க்கறாங்களா? பரிமளா
Sir நீங்களா? நல்லா இருக்கீங்களா சார்?
நான் நல்லா இருக்கேம்மா. நீ இங்க தான் வேலை செய்யறியாமா?
ஆமா சார். என்ன சார் ஹாஸ்பிட்டல் பக்கம் வந்திருக்கீங்க? உங்களுக்கு ஒன்றும் இல்லையே?
எனக்கு ஒண்ணும் இல்லம்மா. எனக்கு தெரிஞ்சவரோட பையன் விஷம் குடிச்சு இந்த ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் பண்ணிருக்காங்கம்மா. ஐசியூல இருக்கா.
யார் சார்? அந்த தென்னரசுன்ற பேஷண்டா?
ஆமாம்மா. நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுமா?
சொல்லுங்க சார்.
பரிமளம், தென்னரசு உண்மையிலேயே விஷம் குடிச்சிருக்கானா இல்ல குடிச்ச மாதிரி நடிக்கிறானான்னு நீதாம்மா கண்டுபிடிச்சு சொல்லணும்.
தென்னரசோட பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் வரும். அதுல அவரு பாய்சன் சாப்பிட்டிருக்காரா இல்லையான்றது தெரிஞ்சிடும் சார். அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நான் உங்ககிட்ட சொல்றேன் சார்.
சரிம்மா.
டாக்டர்,
டாக்டர், தென்னரசுக்கு எப்படி இருக்கு டாக்டர்?
தென்னரசு உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு சொல்றாரு.
டாக்டர், தென்னரசு உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையே?
இப்போதைக்கு எங்களால எதுவுமே சொல்ல முடியாது. மெடிசன்ஸ் கொடுத்துருக்கோம். அது வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சுன்னா கண்டிப்பா அவரை காப்பாத்திரலாம். ஒருவேளை பாய்சன் அதிகமா சாப்பிட்டிருந்தா காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம்.
கடைசியா உங்க எல்லார்கிட்டயும் பேசணும்னு சொல்றாரு. நீங்க எல்லாரும் போய் பாருங்க.
அழாதீங்க பாட்டி.
ஐயோ, டாக்டர் என்னென்னமோ சொல்லிட்டு போறாரே கடவுளே.
என்னடா இது, டாக்டர் கிட்ட சொல்லி இவ்வளோ நேரம் ஆகியும் யாரும் உள்ள வரலையே. ஒருவேளை தென்னரசு செத்து ஒழிட்டுன்னு போயிருப்பாங்களோ?
பாட்டி அழாதீங்க பாட்டி. அப்பா உள்ள போலாம்ப்பா. அண்ணி வாங்க அண்ணி.
வாங்க பாட்டி.
பாட்டி மட்டும்தான் அழுவுது. பாட்டி தவிர வேற யாருமே நம்மளை நம்பல போல. ம்
டேய், ஏன்டா விஷம் குடிச்ச?
நான் வாழவே த தகுதி இல்லாதவன்ப்பா. நான் உங்க மொத்த குடும்பத்துக்கும் எவ்வளோ துரோ துரோகம் பண்ணிருக்கேன்ப்பா. அதுக்கெல்லாம் சேர்த்து சேர்த்துதான்ப்பா எனக்கு நானே தண்டனை கொடுத்துட்டேன்ப்பா. என்ன நினச்சி நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்கப்பா. அப்பா, அம்மா, அம்மா எங்கப்பா?
அம்மா நீ விஷம் குடிச்ச விஷயம் தெரிஞ்ச உடனே துடிச்சு போயிட்டா. உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு வேண்டிக்க கோயிலுக்கு போயிருக்கா. வேண்டுதல நிறைவேற்றிட்டு வந்துருவா.
எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது தான் அம்மா கோயில் போயிருக்காங்க. ஆனா நான் உங்களுக்கெல்லாம் எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கேன். உங்களை நான் எப்படிலாம் அவமானப்படுத்திருக்கேன். என்ன நினைச்சா எனக்கு அருவருப்பா இருக்குப்பா. நான் உங்க புள்ளன்னு சொல்லிக்க அருகதை இல்லாதப்பா நான்.
அப்பா, உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்துட்டேன். இனிமேலாவது நீங்கள் எல்லாரும் சந்தோ சந்தோஷமா இருங்கப்பா. நான் இனிமே பிழைக்க மாட்டேன்ப்பா. என் பொண்டாட்டியும் வயிற்றுல உள்ள பிள்ளையும் நல்லபடியாக பார்த்துங்கப்பா. தேனு, என்ன மன்னிச்சிரு தேனு. நான் உனக்கு செஞ்ச பாவத்திற்கெல்லாம் தண்டனையாக தான் நான் செத்து போக முடிவெடுத்தேன். அதனால தான் விஷத்தை குடிச்சேன். நான் செத்து போனா கூட நீ அழாத தேனு. ஓ கண்ணீருக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவன் தான். செத்துட்டா ஒரு சொட்டு கண்ணீர் கூட உனக்கு வரக்கூடாது. நான் செத்துட்டா நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாயிரு. நம்ம பிள்ளை மட்டும் எந்த குறை இல்லாம நல்லபடியா நல்லா வளர்த்தது. என் புள்ள என்ன அப்பான்னு கூப்பிடுற கேட்கிற பாக்கியத்தான் கடவுள் எனக்கு கொடுக்கல. பரவாயில்ல, இப்படிப்பட்ட கேடு கட்டவன நம்ம புள்ள அப்பான்னு சொல்லி கூப்பிட வேணாம். என்ன மன்னிச்சிருத்தேன்னு, என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு ஒரு வார்த்தை சொல்லித்தேன்னு. அப்பா, என்ன மன்னிக்க மாட்டேங்கிறப்பா.